சந்தியா ராகம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனா தனியாக இருக்காங்க. அப்போ தான் கார்த்தி வந்திருக்காங்க. கார்த்தியை பார்த்து பயந்து மிரண்டு இருக்காங்க. அங்கே மாயா வராங்க. என்ன தனா ஏன் பயந்துருக்கேன்னு கேட்கவும் கார்த்தி வந்துட்டு போனாங்கிறாங்க. இதை கேட்டதும் மாயாவுக்கு அதிர்ச்சி தூக்கி வாரிப்படுது. என்ன கார்த்தி இங்கே வரைக்கும் வந்தானா? நீ தனியாக இருக்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கா? அதனால தான் வந்திருக்கான். அந்த கார்த்தியை இப்படியே விடக்கூடாது. அவனுக்கு எவ்வளவு தைரியம் துணிச்சல். அண்ணா அந்த ஹோட்டலில் தான் இருக்கான். அவனை எப்படியும் பிடிச்சிடலாங்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் மாயா. அவனை காதலிச்ச பாவத்துக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இதனால எங்கள் அம்மாவும் சேர்ந்து இப்போ தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னால் தான் அழுகுறாங்க தனா. தனா நீ ஒன்றும் அழுகாத, நல்லா நான் பார்த்துக்கிறேன். அந்த ஹோட்டலில் தான் அவன் தங்கியிருப்பான். எப்படியும் அவனை பிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத. கார்த்தியை மறைச்சி வச்சுக்கிட்டு அந்த புவனேஸ்வரி எல்லாத்து கண்ணிலையும் விரலை விட்டு ஆட்டிட்டு இருக்கிறாள்ல, அவளை நான் சும்மா விட மாட்டேன் மாயா. நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கிற அந்த புவனேஸ்வரியை என்ன செஞ்சா அடங்குவான்னு தெரியும். முதல்ல இந்த கார்த்தியை எப்படியாவது வலை வீசி பிடிச்சே ஆகணும் தானா. அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேங்கிறாங்க மாயா. அப்படியா மாயா, எப்படியாவது சீக்கிரம் பிடிச்சிடணுங்கிறாங்க. சரிதானா, நீ ஒன்றும் பயப்படாத. சரி எனக்கு டியூட்டிக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மாயா அந்த ஹோட்டலுக்கு போகிறாங்க.
நான்
ஹோட்டலுக்கு போனதும் அவங்க யூனிஃபார்ம் மாற்றிக்கிட்டு அவங்க வேலை என்னவோ அதை கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. அப்போ தான் புவனேஸ்வரி அந்த மேனேஜரை கூப்பிட்டு அந்த மாயாவை எப்படியாவது வேலையை விட்டு துரத்தணும், அதுக்கு முன்னாடி அவளை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும். இதை பார்த்த ரகுராம் குடும்பமே தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு நிற்கணும். அதுக்கு நான் கொடுக்குற மாதிரி ஐடியா செய்யுங்கன்னு சொல்லிடுறாங்க புவனேஸ்வரி. மேனேஜரும் சொல்லுங்க மேடம்ங்கிறாங்க.
ஒரு
லேடியை செட் பண்ணி அவங்க கிட்ட நகையை கொடுத்து அந்த நகையை மாயா தான் திருடிட்டான்னு அவ பேரில் திருட்டு பட்டம் கட்டுங்கிறாங்க. புவனேஸ்வரி சொன்னதை கேட்ட மேனேஜரும் சரிங்க மேடம் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஜோடியை ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆணும் பொண்ணும் அந்த ஹோட்டலில் வந்து தங்கியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அந்த நகையை அந்த மாயா தான் எடுத்துட்டான்னு சொல்லிருங்கன்னு சொல்லுறாங்க மேனேஜர். அந்த லேடியும் சரி சார் நான் அதே மாதிரி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட இருந்து அந்த நகையை வாங்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குற மாதிரி தங்குறாங்க. கழுத்தில் நகையை போட்டிருக்காங்க. மாயா அந்த ரூமை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சரிம்மா க்ளீன் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியில் இருக்காங்க. மாயா க்ளீன் பண்ணி முடிச்சதும் வெளியில் வர்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அதுக்கப்புறமா அந்த அம்மா ட்ராமாவை ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் நகையை காணான்னு போய் சொல்லலாமாங்கிறாங்க. ஆ வா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரரும் அந்த அம்மாவும் ரெண்டு பேரும் மேனேஜர்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
ஏன்
நகையை கழட்டி டேபிளில் வச்சிருந்தா சார், நான் குளிச்சுட்டு வந்து பார்க்கறதுக்குள்ளேயே அந்த நகையை காணோம். அங்கே க்ளீன் பண்ண வந்து பொண்ணு தான் அதை எடுத்துருக்கணும்.
தயவுசெய்து
இது எப்படியாவது என்னோட நகையை வாங்கி கொடுங்க சாருங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, பண்ணவங்க வந்தவங்களா எடுத்தாங்கன்னு கேட்குறாங்க.
க்ளீன்
அட ஆமாம் சார், அவங்கள தவிர ரூமுக்கு யாருமே வரலைங்கிறாங்க.
அவங்க
ரூமை க்ளீன் பண்ணது யாருன்னு கேட்கவும் மாயாங்கிறாங்க. மாயா இல்லை சார், நான் அதெல்லாம் நகையை பார்க்கவே இல்லை, பாட்டுக்கு போய் க்ளீன் பண்ணிட்டு நான் வந்துட்டேன் சார், அங்கே நகை இருந்ததே எனக்கு தெரியாதுங்கிறாங்க மாயா.
நான்
ஏமா நம்ம ஹோட்டலில் வந்து தங்கியிருக்கிற கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறதையும் நம்ம கேட்டுத்தாம்மா ஆகணும்.
சொல்
அவங்க தான் நீ திருடிட்டு தான் சொல்கிறாங்க. ஏம்மா இன்னொரு பொண்ணு வந்து அந்த பொண்ணை செக் பண்ணுங்கன்னு சொல்லவும் மாயாவை செக் பண்ணி பார்த்துட்டு இல்லை சாருங்கிறாங்க.
இதை
பாருமா கேட்டால் நீ உண்மையை சொல்ல மாட்டே, போலீஸை வர வச்சு கேட்டால் தான் எல்லா உண்மையும் வெளியே வரும்.
சரி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. அங்கே வேலை செஞ்ச ஒரு பொண்ணு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ் வந்திருக்காங்க. வந்து செக் பண்ணுறேன்னு வந்து நிற்கும் போது மாயா கிட்ட கேட்குறாங்க. மாயா இல்லை சார், நகை இருந்ததையே நான் பார்க்கலைங்கிறாங்க.
ரூம்ல
வச்சிருந்த நகையை காணான்னு சொல்லும்போது நம்ம கேட்டுத்தாமா ஆகணும், சர்னேன்னு வந்துட்டா எல்லாமே செக் பண்ணி தான் ஆகணும். சரி இந்த பொண்ணை தனியாக கூட்டி போய் செக் பண்ணுங்கிறாங்க. லேடி கான்ஸ்டபிள் மாயாவை கூட்டிகிட்டு போய் செக் பண்ணுறாங்க. சார் நான் தான் சொல்கிறேனே, அந்த நகையை நான் பார்க்கவே இல்லைங்கிறாங்க மாயா. அது எப்படிம்மா ரூமில் வச்சிருந்தது காணாமல் போகும், உன்னை தவிர என் ரூமுக்கு யாருமே வரலையே, நான் அப்போ தான் கழட்டி வச்சேன், வந்து பார்க்கும்போது நகையை காணோம், செய்து எடுத்திருந்தா கொடுத்துருன்னு கெஞ்சுறாங்க அந்த அம்மா.
தயவு அம்மா
ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளுங்க, நான் வந்து க்ளீன் பண்ணதும் அடுத்த ரூமுக்கு போயிட்டேன், நான் அந்த நகையை பார்க்கவே இல்லைன்னு மாயா அவங்களுக்காக வரைக்கும் அடித்து சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. யாரும் நம்புற மாதிரி இல்லை. சார் இவன் நகையை திருடுனதும் இவகிட்ட வச்சிருக்க மாட்டா, இவ கொண்டு வந்த பேக்லேயோ இல்லை திங்ஸ்லையோ வேற எதுலையாவது வச்சிருப்பா சார், அதை பாருங்கிறாங்க அந்த அம்மா. அந்த நகையை வாங்கி அந்த மேனேஜர் எங்கே எடுத்து வச்சாரோ அதே இடத்த போய் தேடி பார்க்குறாங்க. அந்த இடத்துல நகை இருக்குது. மேனேஜரே அந்த நகையை எடுத்து இந்த பாரு ஏமா
நகையை எடுத்துக்கிட்டு வந்து உன்னோட பேக்கில் கூட வச்சிருக்காங்களாம்ல, முதல்ல உன்னோட பேக்கை காட்டுங்கிறாங்க.
சார் இருங்க, அவங்க வச்சிருக்கிற திங்ஸ் எல்லாம் நான் எடுத்து காட்டுறேன்னு சொல்லி மேனேஜர் போய் அந்த ட்ராவை எடுக்கிறாங்க. அங்கே மாயா கொண்டு வந்த பேக்கை எடுத்து அங்கே ட்ரெஸ் இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸை உதறி பார்த்ததும் அந்த நகை கீழே விழுது. இதை பார்த்ததும் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ மாயாவா திருடுனா அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கு வாய் மேலே விரல் வைக்கிறாங்க.
மாயா
தவிச்சு போயிடுறாங்க. சார் இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, நான் சத்தியமாக இதை திருடவே இல்லை, எப்படி என் பேக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க மாயா. ஏமா திருடினவங்க யாராவது திருடணும்னா சொல்லுவாங்க, இந்த நகையை கழட்டி வச்சுட்டு நான் அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே இப்படி சுத்தம் பண்ண வந்துட்டு எடுத்துட்டு வந்துட்டியேன்னு அந்த அம்மா அநியாயமாக மாயா மேலே பழி சொல்கிறாங்க.
கழட்டி
இதை கேட்ட மாயா, இங்கே பாருங்கம்மா, அநியாயமாக பழி சொல்லாதீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, சத்தியமாக நான் இதை எடுக்கவே இல்லைங்கிறாங்க. ஏம்மா எல்லாருமே பார்த்துட்டோம், கையும் களவுமா பிடிபட்டுட்டேன், இதுக்கப்புறம் நீ சொல்றதை யாராவது நம்ப முடியுமா?
இந்த
ஹோட்டலோட பேரை கெடுக்கிறதுக்குனே வந்தியா, இங்கே வந்து தங்குறவங்க எவ்வளோ ஒரு நம்பிக்கையோட வர்றாங்க, இப்படி நம்பிக்கையை உடச்சிட்டியம்மா அப்படின்னு ஆளாளுக்கு திட்டுறாங்க. போதும் நிறுத்துங்க சார், ஒரு பக்கமே நியாயத்தை கேட்டு பேசிட்டே இருக்கீங்க, முதல்ல சிசிடி கேமராவை ஆன் பண்ணி பாருங்க சார். நான் காலையில வந்ததும் ட்ரெஸ்ஸை மாற்றினதும் உடனே போய் ரூமை க்ளீன் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு மறுபடியும் ஒரு ரூமை க்ளீன் பண்ண போயிட்டேன், நான் திரும்ப இந்த இடத்துக்கு வரவே இல்லை சார். சிசிடி கேமராவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நடந்த உண்மைகள் அத்தனையும் தெரிய வரும். இன்னைக்கு காலையில இருந்து சிசிடி ஆன்ல தான் இருக்கு பாருங்க சார்னு மாயா சொல்லுவோம்.
மேனேஜர்
மேனேஜருக்கு அப்பதான் புத்தியில உரைக்குது, ஐயோ சிசிடி கேமராவை நம்ம பண்ணாம விட்டுட்டோமே, இதுல எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிடுமேன்னு மேனேஜர் பிதுக்கு பிதுக்குன்னு முழிச்சிட்டு நிக்கிறாங்க.
ஆஃப்
ஆமா அந்த பொண்ணு சொல்றதும் கரெக்ட் தான், சிசிடி கேமராவை ஆன் பண்ணுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்கவும் அந்த அம்மா கழுத்துல போட்டிருந்த நகை அப்படியே இருக்கு. திரும்பவும் வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு அங்கிருந்து திரும்பி போகும்போது நகையை ரிசப்ஷன்ல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா இங்க மேனேஜர் அந்த நகையை கையால வாங்குறாங்க.
ரிசானா.
அதை வாங்கி மாயா வச்சிருக்கிற பேக் டிராவை திறக்கிறாங்க. அங்க மாயாவோட ட்ரெஸ்ஸுக்குள்ள தான் அந்த நகையை வைக்கிறாங்க. கண்காணிப்பு கேமரா எல்லாமே காட்டி கொடுத்துருது. இதுக்கப்புறமா போலீஸ் இன்ஸ்பெக்டர் அங்க இருக்கிற மேனேஜரையும் சரி, நகையை காணான்னு திருட்டு பழி சுமத்துனா அந்த பொண்ணையும் சரி, என்னம்மா அந்த பொண்ணு பார்த்து உங்க பேர்ல கேஸை கொடுத்தா நீங்க ரெண்டு பேரும் உள்ள போகணும் சரியா, வேலைக்கு வந்த பொண்ணு மேல நகையை காணான்னு இப்படி ஒரு அபாண்டமான பழியை சுமத்தி அசிங்கப்படுத்தி நிறுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன விளையாடுறீங்களா?
சார்
இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் உள்ள பிடிச்சி போட்டா தான் சார் சரியா வரும். பாவம் மாயா, மாயா இங்கே வந்ததுலேருந்து எவ்வளோ சின்சியராக இருக்காங்க தெரியுமா? அவங்க பேரில் போய் இப்படி ஒரு பழியை சுமத்துனாங்களே, எல்லாம் சும்மாவே விடக்கூடாது சார்.
இவங்களை
பல வருஷம் உள்ள தள்ளுனீங்கன்னா தான் திருந்துவாங்கங்கிறாங்க கூட வேலை செஞ்ச சக ஊழியர். என்னம்மா மாயா, இந்த அம்மா மேல கேஸை போடலாமா அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார். சார் அந்த அம்மா வெறும் கையால் தான், அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க.
அவ்வளோ
பெரிய சதி வேலைக்காரர் யாருன்னு எனக்கு தெரியும் சார், விட்டு பிடிக்கலாங்கிறாங்க மாயா.
சரி
நீ சொன்னா இவங்க பேர்ல கேஸை போடலாம், இல்லைன்னா நாங்கள் விட்டுட்டு போறோங்கிறாங்க. சரி சரி எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்கங்கிறாங்க மாயா. பார்த்து நடந்துக்கோங்க ஐயா, அந்த பொண்ணு பெரிய மனசு பண்ணி உங்களை போனா போகுதுன்னு உங்க பேர்ல கேஸ் போட வேண்டாம்னு சொல்லுது. அந்த பொண்ணோட பெருந்தன்மையை மதிச்சாவது நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அங்கிருந்து எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப மேனேஜர் தனியா நின்று மாயாவை முறைக்கிறாங்க. மேனேஜர் சார், நீங்க இப்படி பண்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் சார்.
எதனால
உங்களுக்கு பின்னாடி புவனேஸ்வரி இருக்காங்க. புவனேஸ்வரி சொன்னதை கேட்டு தானே நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. புவனேஸ்வரிக்கு நீங்க ரொம்ப நல்லா சப்போர்ட்டா இருக்கீங்கல்ல. மாயா என்ன போய் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த ஹோட்டல்ல நான் மேனேஜரா இருக்கேன். இங்க என்ன தப்பு நடந்தாலும் அதை நான் தான் தட்டி கேட்காம போனாலும் அதை கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு.
காணும் ரெண்டு
தரப்புலையும் நான் விசாரிச்சு தானே ஆகணுங்கிறாங்க. ஆமா சார், ரெண்டு தரப்புலையும் விசாரிக்கணும். ஆனா நீங்க நகையை எடுக்கிற வரைக்கும் ரெண்டு தரப்புலையும் விசாரிக்கலையே, உறுதியா என் பேர்ல தானே பழிய சொன்னீங்கிறாங்க.
அந்த
அந்த அம்மா சொன்ன விதம் அப்படி, நீ தப்பா எடுத்துக்காத மாயாங்கிறாங்க மேனேஜர். சார் ரெண்டு பக்கமும் நீங்க ஆக்டிங் பண்றீங்க, இதுல மூணாவது புவனேஸ்வரிக்கு நம்பிக்கை உரியவங்களா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் சார்.
புவனேஸ்வரி
திரும்பவும் புவனேஸ்வரியோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட உங்க வேலையை காட்டாதீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க மாயா.
கூடிய
சீக்கிரம் இந்த மேனேஜரோட முகத்திரையை கிழிக்கணும். கார்த்தி இங்க தான் இருக்கான்னு நல்லாவே தெரியும். அவனுக்கு சப்போர்ட்டா இந்த மேனேஜர் இருக்காருன்னு தெரியும். எதுவுமே தெரியாத மாதிரி எல்லார் முன்னாடியும் நம்பிக்கையா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா?
இந்த
மாயா யாருங்கிறத கூடிய சீக்கிரம் காட்டுறேன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு போறாங்க மாயா. நடந்த சம்பவங்களை குருபரன் கிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க மாயா. அப்படியே சொல்ற மாயா, கூடிய சீக்கிரம் அந்த கார்த்தியை கண்டுபிடிக்கணும். ஏன்னு கேட்டா பெரியமாவுக்கு கொடுத்த ஜாமீன் காலம் முடிய போகுது.
உங்க பெரியம்மா
ஜாமீன் காலம் முடிஞ்சா என்னாகும் தெரியுமல்ல, பெரியமாவை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் மாயா. அதே ஹோட்டல்ல தான் கார்த்தி தங்கியிருக்கான்னு தெரியுது. ஆனா அவனை பிடிக்க இன்னும் எந்த ஆதாரமும் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறாங்க குருபரன்.
சார்
கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் அவன் சிக்கிடுவான். இன்னைக்கு காலையில தனாவை போய் தனியா இருக்கும்போது மிரட்டியிருக்கான் சார்.
கதிர்
வேலைக்கு போன நேரம் பார்த்து தனா தனியா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தனா கிட்ட போய் வம்பு பேசியிருக்கான், மிரட்டியிருக்கான். அவனை எப்படியும் பிடிச்சிடணும் சாருங்கிறாங்க மாயா. இதை கேட்டதும் குருபரனுக்கு ஆஹா, ஹோட்டலை விட்டு வெளியே வர அளவுக்கு ஆரம்பிச்சிட்டானா, அப்புறம் ரொம்ப ஈஸியா பிடிச்சிடலாமே மாயாங்கிறாங்க. அப்படியே சொல்றீங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு மாயா கேட்கவும் குருபரன் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க.
குரு
சரிங்கிறாங்க மாயா. மாயா தனாவுக்கு ஃபோன் பண்றாங்க. தனா ஃபோன் எடுத்ததும் சொல்லு மாயாங்கிறாங்க.
நான்
இப்பதான் குருபரன் சார் கிட்ட பேசினேன், பெரியமாவோட ஜாமீன் முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அந்த கொஞ்ச நாளுக்குள்ளேயா கார்த்தியை நம்ம எப்படியாவது பிடிச்சாகணும் தானா, நீ தான் தைரியமா நல்ல சப்போர்ட்டா இருக்கணுங்கிறாங்க.
அதுக்கு
சொல்லு மாயா, காப்பாத்துறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்கிறாங்க தனா.
அம்மாவை அந்த
கார்த்தி திரும்பவும் உன்னை தேடி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு.
அவங்கிட்ட
முன்ன பழகுன மாதிரி அவங்ககிட்ட நீங்க கொஞ்சம் க்ளோஸா பழகு.
எங்க அப்பா
அப்பா வெளியே அனுப்பிட்டாரு, கதிரை நம்பி வந்து நான் கஷ்டப்படுறேன், என்னை எப்படியாவது காப்பாத்துன்னு அவங்ககிட்ட உதவி கேட்குற மாதிரி நீ கேளு.
அவங்கிட்ட
நிறைய பேச்சு கொடுத்துக்கிட்டே இரு. அவனும் உன் பேச்சை கேட்டு நிற்கும் போது அப்போ அவனுக்கு குடிக்கிறதுக்குன்னு ஏதாவது கொடு, அதுல ஒரு மாத்திரையை போட்டு கொடுத்துரு.
அந்த
மாத்திரையை குடிச்சிட்டு அவன் மயக்க நிலைக்கு போயிடுவான். அதுக்கப்புறமா அவனை கையும் களவுமா பிடிச்சிடலாம். தைரியமா சாமர்த்தியமா நாங்க சொன்ன மாதிரி நீ செஞ்சிடு.
ஈஸியாக கார்த்தியை பிடிச்சு கொடுத்துடலாங்கிறாங்க மாயா.
யா
மாயா நீயும் குருபரன் கதிர் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது அந்த கார்த்தியை பிடிக்கிறதுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறேங்கிறாங்க தனா.
வீட்டில்
எல்லாரும் உட்காந்துருக்கும் போது சரி அந்த டிவியை போட டிவியை பார்க்கலாங்கிறாங்க. டிவி போட்டு பார்க்குறாங்க. அப்போ சீனு சாரு ரெண்டு பேரும் ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க.
ஒருத்தர்
அந்த நேரத்தில் ஒரு கும்பலாக ஒருத்தர் வராங்க. என்னம்மா இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் யாருன்னு கேட்குறாங்க.
சார்
சாரு சீனுவை தனியாக கூட்டிகிட்டு போய் இனிமேல் எனக்கு மாப்பிள்ளைன்னு யாருமே வரப்போறதில்ல, நீ ஏன் என் கழுத்தில் தாலியை கட்டி என் மனைவியை ஏற்றுக்க சீனுன்னு கெஞ்சிருக்காங்க.
கும்பலா
வந்தவங்களும் என்னப்பா உனக்கு மனைவியாக போறவங்களான்னு கேட்கவும் ஆமா சாருங்கிறாங்க. அப்படின்னா இப்பவே தாலியை கட்டு, எல்லாம் பொய்யை சொல்லிக்கிட்டு வந்து இங்க அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முன்னாடி தாலி கட்ட போறியா இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர போறியாங்கிறாங்க.
எங்க இந்தா
தாலியை கட்டு அப்படின்னு கையில தாலியை கொடுக்குறாங்க. அதை சீனு வாங்க சாரு கழுத்துல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை நான் கட்ட மாட்டேன் சார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே போகணும், இப்பவே வாங்க நான் வேணாலும் வரேன், ஆனா இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்.
போலீஸ் நான்
ஏன்னு கேட்டா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, மனைவின்னு ஒருத்தினா அது மாயா மட்டும்தானுங்கிறாங்க சீனு.
எனக்கு
இதை கேட்டதும் குடும்பத்துல எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சவங்க மட்டும் இல்ல, மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
சீனு
அப்ப எப்பவும் உன் மனசுல நான் இன்னும் இருக்கேன்னா, தந்திரமா உன்னை கூட்டிட்டு போய் தாலி கட்ட சொன்ன போதும் கூட அந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் அப்பவும் எனக்கு மாயான்னு ஒருத்தி இருக்கான்னு சொன்ன பாரு, அதுவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சாரு
ஜானகியும் மாயாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
பத்மா இந்த
அம்மாவும் பார்வதியும் பாத்தீங்களா, நீ மாயாவை இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு இந்த சீனு சாருவை கூட்டிட்டு போய் கல்யாணத்தை பண்ணி கூட்டிட்டு வருவான்னு பார்த்தா இப்படி பல்ட்டி அடிச்சிட்டானுங்கிறாங்க பார்வதி. பார்வதி நாம நினைச்ச மாதிரி சீனு சாரு கழுத்துல தாலி கட்டியிருந்தான்னா ஸோ மீடியா இதுல எல்லாமே வைரல் ஆயிருக்கும், வெளிப்படையா எல்லாத்துக்கும் இவன் பொண்டாட்டின்னு தெரிஞ்சிருக்கும்.
பிரஸ் வெளி
ஆனா கடைசி நேரத்துல இப்படி பல்ட்டி அடிச்சிட்டானே, மாயா தான் என் பொண்டாட்டின்னு வேற சொல்லிட்டானே. சீனு இப்ப இருக்கிற நிலைமையில சாரு வெளியில கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா அன்பா பேசினா சீனுவோட மனசு மாறும், சாருவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வருவான்னு பார்த்தா இவன் என்னடானா எல்லாரும் பாக்குற மாதிரி டிவியில மாயா தான் என் பொண்டாட்டின்னு விளம்பரப்படுத்திட்டானே, இதை நாமளே சொல்லும்படி வச்சுட்டோமே.
நீ
சாருவை கூட்டிக்கிட்டு சீனு வீட்டுக்கு வராங்க. டேய் சீனு என்னடா நடக்குதுங்க அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கு கேட்கும் வராம நடந்தது, யாரும் இதை பெருசா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு சீனு சர்வசாதாரணமா அவங்க ரூமுக்கு போறாங்க.
எதிர்போது
பின்னாடியே மாயா ஓடி போய் சீனு உன் மனசுல நம்ம காதல் இருக்குதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க.
இன்னும்
போதும் நிறுத்து, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்றாங்க.
எல்லாத்துக்கும்
என்ன சீனு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? சரி சீனு நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, எப்படி பார்த்தாலும் உன் மனசுல நான் இருக்கேன், நீ தான் என் பொண்டாட்டின்னு சொன்னதும் எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது தெரியுமா? சரி இரு உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்ட்டு வர்றாங்க மாயா. ஜானகியை பார்த்ததும் பெரியமா இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்ததுங்கிறாங்க. என்னன்னு கேட்கும்போது தனா கிட்ட கார்த்தி வந்து வம்பு பண்ணிட்டு இருக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் ஜானகி ரொம்ப பதறாங்க. ஐயோ தனியா இருக்கும்போது இவ்வளவு அட்டகாசம் பண்றானாங்கிறாங்க.
அவ
கவலைப்படாதீங்க பெரியமா, தாண்டி இன்னொரு விஷயம் ஹோட்டல்ல என்ன நடந்தது தெரியுமா?
அதையும்
என் பேர்ல திருட்டு பழி சுமத்துனாங்க, அதுக்கு காரணம் புவனேஸ்வரி தான்.
நட
அந்த விஷயங்கள் அத்தனையும் குருபரன் சார் கிட்ட சொல்லிட்டேன். குருபரன் சாரோட சப்போர்ட்ல இப்ப கார்த்தியை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக ஒரு பிளான் பண்ணி கூடிய சீக்கிரமே அந்த கார்த்தி நம்ம கையில சிக்குவான் பெரியமா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சப் இருக்கோம் அந்த
புவனேஸ்வரி ஆட்டத்தையும் சீக்கிரம் அடக்கிடுறேங்கிறாங்க மாயா.
புவனேஸ்வரி.
நாளையும் கார்த்தி நாளையும் நம்ம குடும்பத்துக்கு எந்த கெடுதலும் நடக்காம பாத்துக்கோ மாயாங்கிறாங்க.